ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு
இரண்டாவது வந்து திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்பதாம். மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவிகோனார் ரவிகோனார் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ண கார் போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஏ முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவது முன்னேற்ற மாடு பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவிகோனார். நான்காவது வீரராகவபுரம் கரிமூட்ட மாண்டார் கொண்டைய அரண்ட ஏம்மா எம் எஸ் ஆர் தட்டிச்சேம்மா.
என்ன என்ன மெதுவாக போ, மெதுவாக போ.
தூத்துக்குடி மாவட்டம் தங்கமார்புரம் சொக்கலிங்கபுரம் இந்தியரை காரியப்பன் துணை.
அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கட்டா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் இளைஞர் இன்ஜினியர் பாஸ்கரன் மையல்கிரி கோபிலர் தலை விரேபா சத்தியப்பா டாக்டர் எம்ஜிஆர் நிகழ்கால மருது அருணாச்சலம் செட்டியார் தேவகோட்டை காவல்துறை வழக்கறிஞர் சுப்பிரமணியா பொய்யாதநல்லூரை சேர்ந்த ரவி முகமது கல்லை விரேபா சத்தியப்பரா சிங்கமனூர் பழனிசாமி நாடார் கூத்தலூர் சாத்தையா கோனானம்பலம்.
போட்டு போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டியா. பைக்காம்பா பைக்காம்பா. இன்னொரு சுட்டு பொண்ணு இருக்கு, இன்னொரு சுட்டு பொண்ணு இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி டிபிஆர். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி டிபிஎ முத்துகிருஷ்ணன் கோனார் ஓட்டுகிறது சாரதி நிலவே. இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் தூர்த்தலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவி கோனார்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டியா. அப்ப அந்த ஊடால வர லைவரத்துக்கு முன்னாடி வந்து ஊடால வர லைவரத்துக்கு முன்னாடி வந்து மோகன் சாமி குமார் இரண்டாவது பரிசனை தட்டி நம்ம திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி நெத்தியப்பட்டி இரண்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசனை தட்டி நம்ம திருப்பத்தூர் அரையாமல ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசனை தட்டி நம்ம தேனி மாவட்டம் அனுமானப்பட்டி ஆர்மி இளங்கோ சாத்தம்பட்டி வீர தமிழச்சி. சார் தமிழ் பெரிய மாட்டு வழியா தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கார் போடுது, கார் போடுது, கார் போடுது. அப்ப டிரைவரை போயிடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த டிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதா உன்னத நம்ம பெருக்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலார். மூன்றாவதா கோவிலூரை சேர்ந்த ரவி கோனாரா, வேலூரை ஐந்து வயசு சாமி துணையா, வீரராகபுரமா, அறந்தை எம் எஸ் ஆரா, மட்டப்பாறை கந்தனா, அல்லறை சதீஷ் மாங்குடியை சேர்ந்த பிரகாசா, திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் முருகேஸ்வரியா, கலர் உரேப்பா சத்தியம்பலமா, அருணாச்சலம் செட்டியார் தேவகோட்டை காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியனா, புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதனால் கவி முகமதுவா, சிங்கப்பனாடு பழனிசாமி நடரா, கூத்தலூர் சாத்தையா கோணாரம்பலமா. ரெண்டல்ல இரண்டு பதினாறு வண்டி. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டாம் பரிசுக்காக முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நெத்தியப்பட்டி இதன்யா சுனித்குமார். தம்பி முன்னாடி போற பைக் போங்க. வேகத்தடைனா டிரைவர் கிட்ட வட்டா இருக்கு, என்கிட்ட இருக்கு. ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஒன்பது வண்டியா, இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டாம் பரிசு ஆத்தாடி என்னப்ப நேரம் என்ன பூரா கிட்னி அடி எடுத்தது. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசு அமனியாபுரம் எஸ் ஆர் மோகன் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா, மருத்துவக்கோட்டை உதவியா சதீஷ்குமார். மூன்றாவது திருப்பத்தூர் அருகாமையில ரணசிங்கமா வினோத். நான் மாடு தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி ஆர்மி இருந்து சாத்தம்பட்டி வீர தமிழச்சி குருவியா.
ஆ ஓகே ஓகே.
தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டிகளிலே வேண்டு சுற்று பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பதியுடைய டிபிஎம் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக தனியா. இரண்டாவதா கோவிலூர் ரவி குணாரா, வேல்வரை ஐந்து பேர் சாமி துணையா, வீரராகபுரமா, ஆண்டார் கொட்டகையா, மற்ற பாறையா, ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. என்ன கதை வெள்ளலூர் நாடு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்போது முதலாவதாக ஒன்று லட்சம் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த டிபிஆர் முத்துகிருஷ்ண முதலாவதாக தனியா போடுதா போடுதா. கடுமையான போராட்டத்திற்கு.
இரண்டாவதாக வேலூராயா. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக வேல் துறையா பேர்களை காடுவா. நடந்து முடிந்த தெய்வமாட்டத்தின் பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலன், நசுவப்படியை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு திருப்பத்தூர் அருகாமையில ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு சாத்தன்பட்டி சிறுநிதி தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டிகள் இருபத்தி ஒன்பது வண்டியார். முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்த இன்னொரு சுற்று பந்தயம் சென்ட்ரல்ல கட்ட இருக்கு நிலைய சென்ட்ரல்ல கட்ட இருக்கு ஓட்டாளி கவனா. இருபத்தி ஒன்பது வண்டிகளிலே முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டியார். முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி டிபிஏ முத்தமிழ் கோனார். இரண்டாவதாக பேர்கலைக்கார எஸ் ஆர் பெரியசாமி அம்மனா. மூன்றாவதாக வேல் வெறையா கோவிலூர் ரவிகோனாரா வீர லாகபுரமா ஆண்டாள் கொட்டையா அருண்மை எம்எஸ்ஆரா திண்டுக்கல் மாவட்டம் மத்தப்பாறையா வேல்வரை ஐந்து பேர் சாமி துணையா திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா கல்லல் இறையப்பா சத்தியம்பலமா சாத்தனி எம்ஜிஆரா சிங்கப்பனார் பழனிசாமி நாடாரா கூட்டலூரை சேர்ந்த சாத்தையா கோனார பழமா. ஒன்றல்ல இரண்டு பதினாறு வழியா. இன்னொரு சுற்று பண்ணே இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணே இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டோட பந்தயத்திலே பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி என்பவர் நன்மைப்பட்ட உதவியா சதீஷ்குமார் அன்பு தம்பி சகாயமார்களே. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் அருகாமலை ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு சாத்தன்பட்டி வீர தமிழச்சி குருநிதி தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி நண்பா. தற்போது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? இருபத்தி ஒன்பது வண்டியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. இன்னொரு சுற்று தண்ணியா இருக்கு, இன்னொரு சுற்று தண்ணியா இருக்கு, இன்னொரு சுற்று தண்ணியா இருக்கு. தம்பி மலமாடு முன்னாடி வர கூட்டத்தில் முன்னாடி வாங்க. மலமாடு முன்னாடி முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியினுடைய முத்துகிருஷ்ண போனார். இரண்டாவதாக பெரியசாமி அம்பலா. மூணு பாராம. மூன்றாவதாக அரசை எம்எஸ்ஆர் தொட்டிச்சியம்மா. நான்காவதாக வேல்வர ஐந்து காவியம்மன் துறார். நான்காவதாக இருக்கிறவாறு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையா, சிங்கம்புணரி பழனிசாமி நடரா, கோவிலூர் ரவி கோனாரா, கல்லல் உரையப்பா சத்தியபுரமா, கூடலூரை சேர்ந்து சாத்தா கோராரம் பலமா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு விஜயத்திற்கு முதல் பரிசினை தட்டிச்சு நம்ம அவனியாபுரம் முப்பையார் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டிச்சு நம்ம திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம், நர்சுவப்பட்டி உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டிச்சு நம்ம ரவிசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டிச்சு நம்ம சாத்தப்பட்டி ஸ்ரீநிதிய அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. தற்சமயம் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டா பிடிச்சிருக்காங்க. பைக் வாங்க பைக் வாங்க அப்போ அப்போ சைட்ல இருக்கிற பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக சத்திரப்பட்டி போனார். கடுமையான இரண்டாவதாக எஸ்ஆர் பெரியசாமி இருக்கிறார். மூன்றாவதாக வேல்வர ஐந்து பேர் காளியம்மன் மனை. நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை. கண்ணங்கோட்டை விஜய் பாரு, நீ தானே இருக்குன்னா பாரு. கண்ணங்கோட்டை விஜய் ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா? போடுப்பா போடுப்பா, முன்னாடி போற பைக் போடுப்பா தம்பி, பைக் வாங்க தம்பி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பெரியத்தில் முதல் பரிசு தட்டிச்சு நம்ம அமனியா. யார் கட்சியில் ஓட்டுறதா? இங்க முன்னாடியா விஜய் ஓட்டுறதா? நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச்சு நம்ம அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டிச்சு நம்ம திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா இன்ஸ்பெக்டர் சுரோபான நர்மதுபா நர்மது உதவியா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டிச்சு நம்ம மூன்றாவது பரிசினை தட்டிச்சு நம்ம
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ சரி.
ஒரு பரிசு நிலவு சைக்கிள் வாங்கியாச்சு. இரண்டாவதாக பெருக்களை காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை, நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக சிங்கம்புணரி. அண்ணே மாட்ட வருது என்ன அண்ணே மாறா. ஆறாவதாக பாலசுந்தர, ஏழாவதாக பாலா, எட்டாவதாக லாட.
தவமா பாக்கியராஜா பாக்கியராஜ் ஆனா கார ஓட்டுனேன் கார ஓட்டுனேன் தம்பி மத்தால் தள்ளிங்க தம்பி மத்தால் தள்ளிங்க ரோட்ட மறிக்காதீங்க ரோட்ட மறிக்காதீங்க. இன்னொரு சுற்று பண்ணி இருக்கு. தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊத்துனா பையனு, தண்ணி வாங்கினா பையனு. ஓட்டாளி இருக்காங்கண்ணா கார்முகாப்பு தம்பி ஓடி நின்றுங்க, ஓடி நின்றுங்க தம்பி, ஓடி நின்றுங்க. பக்கத்துல நிப்பாட்டிடுங்க தம்பி. ராஜமாணிக்கா அவர் யாரும் அவரை நிக்க சொல்லுங்க. போடுப்பா போடுப்பா, ஏ பைக் எடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூங்கலைக்காடு பெரியசாமி அப்படா. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா.
போத்துறா போத்துறா.
முதல் பரிசு பெறுவதற்கு பூங்கலைக்காடு பெரியசாமி அப்படா.
மாடு இழுத்துட்டு போயிருச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வேலூர் ஐந்து பேர் சாதினார்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நான்காவது பாலசுந்தரம்.
ஆ ஓகே ஓகே.
நான் அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை ராஜா மாணிக்கமா கல்லந்திர நிலவா. தம்பி பைக் முன்னாடி இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கலைக்காடு பெரியசாமி அம்பலார். இரண்டாவது உதவித்த மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சேர்ந்த டி பி முத்துகிருஷ்ணன் கோனார். மூன்றாவதாக மாங்குடி பிரவா அல்லறை சேர்ந்த ஐந்து கோயில் சாமித்தினார். ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. தம்பி ஓட்டாளி ஓட்டி விரசு ஓடிக்கிறங்க. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. மூணாவது நாலாவது மாடு விரசு ஓடிக்கிறங்க. ஐந்தாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை. ஆறாவதாக ஐந்து பேர் சாமிதுணை வேல்வரை முருகேசார். கடுமையான போராட்டம் சார். நம்ம சார் நம்ம காரை கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார். அந்த வண்டியை பார்த்துச்சுன்னா மாடு பிடிச்சிடும். அதாப்பனே கார் காரை கொஞ்சம் முன்னாடி வச்சிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. இரண்டாவதாக உன்னதரிக்குமாறு சத்திரப்படி சேர்ந்த முத்துகிருஷ்ணன் கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் அல்லறையை சேர்ந்த காரிதனை சதிய. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையை சேர்ந்த கர்சார். ஐந்தாவதாக வேலூர் ஐந்து காலி அம்மன் முருகேசான். ஐந்து மணிகள் தனியாக.
வரேங்க.
முதல் பரிசு தம்பி ஓட்டாளி கருத்து கொடுக்குறீங்க, யாரும் மறுத்து விடக்கூடாது. வேன் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. ஓட்டாளிகளுக்கு தடையிட வாங்கி கொடுத்துறாங்க. உள்ளோட்டிய முறையா ஓட்டுங்க. தம்பி பைக் வாயா, பைக் வாயா. தம்பிக்கு மூணு இருபது பைக் ஏறியா வச்சிரியா. முதல் பரிசை பெறுவதற்கு ராஜா மாணிக்கமா நிலவுவா. தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறு, தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறு. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடுவா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதா சிவகங்கை மாவட்டம் பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வி பி முத்துகிருஷ்ண கோனார். தம்பி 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 ராஜமாணிக்கம் உள்ளோட்டி அவங்கள மாட்டம் நேரம் ஓடிக்கிறீங்க சரியா? இந்த கருத்துல இருந்து அங்கிட்டு போக கூடாது. இறங்கி அவுட் வந்தா அட்வான்ஸா இறங்கி தள்ளிக்கிறீங்க. யார் மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேற்கிளைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பி பி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த கர்சன். திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்காவதாக முன்னேற்ற வேல்வர ஐந்து காலியப்பட்டுட முருகேசனா கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மால்குடி அல்லறை கடி சாமி பாலசுந்தரா. போதுமே போதுமே போதுமே. வேண்டாம், நம்ம காரு முன்னாடி கொடுத்து என்ன வண்டியை போகாது மாடு கொடுத்தியா யாரியா வாங்கயா. மாவட்டம் மட்டப்பாறை
அப்படியே போட்டேன், அப்படியே போட்டு போட்டு அப்படியே போட்டோம்.
மாவட்டமா மதுரை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா மாணிக்கம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பதியினுடைய பிபிஏ முத்துகிருஷ்ணன். இரண்டாவது மாடு முன்னாடி வர ஊரக யாரு? நிலவு. மூன்றாவது பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருத்து ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார்.
போய்
நான்காவது கொண்டிருக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அன்னூரை சேர்ந்த தம்பி மாங்குடி பிரயா. மாவட்டம் மட்டப்பாறை நான்காவது முன்னரங்கமான புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூரி சதீஷ் மாசம் ஓட்டி வருகிற சாரி பாலசுந்தரா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேற்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்மனார். ஓட்டி வருகிற சாமி ராஜா மாணிக்கார். மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்த்தம். மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்த்தம். நான்காவது உன்னதரங்கமான புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூரி சதீஷ் மாங்குடி பிரதார். ஓட்டி வருகிற சாரி பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியா. கார் போய்வா, பைக் வாங்க, பைக் வாங்கயா. நிறுத்த கோப்பா, நிறுத்த கோப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜா மாணிக்கமா நிலவுவா, ராஜ மாணிக்கமா நிலவுவா. வலது பக்கத்துல பஸ் நிற்குது. முதலாவதாக பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்மனார். பார்ப்போடு வேகத்தனோடு போடுமே. இரண்டாவதாக சிபிஆர் முத்துகிருஷ்ணன் கோனாரா. ஆத்தாடி போச்சுடா, எல்லாம் முடிச்சு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மட்டப்பாறை. தம்பி ஓடுறது யாரு? முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். ஆனா முன்னாடி போற பைக் போர்த்தலைங்கடா. இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் கோனார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சார். நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லறை சரியர். நான்கு வண்டிகள் தனியாக. பைக் வாங்கப்பா தம்பி. ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் அண்ணே, அதான் சொன்னேன், அதான் சொன்னேன், எல்லா பேருக்கும் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடு பெரியசாமி அம்பலம். இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வீட்டியார் முத்துகிருஷ்ணன் கோனார். மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த கர்சார். நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூரி சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆ அப்படி போனேன்.
நான்கு வண்டிகள் தெரியாத. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா பால சுந்தரமா ராஜ்குமாரா? கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளுக்கு நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெரு வலது சமுத்திர பரிசு ஓட்டாளி இருக்கவரா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோரிக்கை காட்டு எஸ்ஆர் பெரியசாமி அப்படா. யார் போடுமே, யார் போடுமே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ணன் கோனார். எப்பா ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டுங்க, மாடு வெட்டி வந்துருச்சு. மூன்றாவது பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சார். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் அல்லது சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா? தம்பி தம்பி வாங்கடா, ஏன்டா அப்படி பண்றிய? வாங்கடா, முன்னாடி போங்கடா. ஏன் கார் மெதுவா போடுமே. அண்ணே டிரைவரனே கார் மெதுவா போடுங்க. தம்பி அந்த பைக் யாரியா முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பேருக்கலைக்காடு பெரிய சாமி அம்மனமா? சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஎம் முத்தமிழ் போனாரா? திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசனா? புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாசா? அத்தரை சதீஷா? கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு, கார் போடு, கார் போடு. தம்பி யாரும் அடிக்காம வாங்க, புல்லட் ஏரியா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவுவா? கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதாக சத்திரப்பட்டி சேர்ந்த சிபிஎம் முத்துக்கிருஷ்ண போனார். இரண்டாவதாக பெருக்கலைக்காடு பெரியசாமி என்பார். அதே மூணாவது மாட்டுக்கு இரண்டாவது மாடு முன்னாடி வர பைக் இருக்கான்னு மாடு பக்கத்துல வந்திருக்கு. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. கார் போடுமே அண்ணே, கார் போடுமே, கார் போடுமே, கார் போடுமே. வலது பக்கத்துல கார் நிற்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துக்கிருஷ்ண போனார். இரண்டாவதாக என்ன வைக்கமான பேர்கலைக்காடு பெரியசாமி என்பார். மூன்றாவதாக மட்டப்பாறை சேர்ந்த கர்சான். நான்காவதாக மீண்டமான புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சார்பு பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎ முத்துக்கிருஷ்ண கோனார். இரண்டாவதாக பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் வெறியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட பேருக்கலைக்கான எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ராஜ மாணிக்கா. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் தானே. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லற மாங்குடி பிரகாஷ். கடுமையான போராட்டம். அன்னைக்கார வர நிப்பாட்டேன் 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 அடே நிப்பாட்டேன் பெரிய வாங்கிக்கிறேன். ரைட். நிலவு முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக பேருக்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை. ராஜ்குமார் கொடிய கொடுங்க, ராஜ்குமார் கொடிய கொடுங்க, கொடிய நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லது சதீஷ் பாலசுந்தரம். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சேர்ந்த முத்துகிருஷ்ண கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நிலவு. இரண்டாம் பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் பேருக்கிளைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜ்குமார். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லறை சேர்ந்த சதீஷ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரா. அடே அடுத்த மாடு வேகமா கொண்டாங்கண்ணே.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு பந்தயத்திலே முதல் சுற்றிலே முதல் பரிசை தட்டி சென்றனர் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவது பரிசை தட்டி சென்றதார் சிவகங்கை மாவட்டம் வீர்கலைக்கார் எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ஹர்சார். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். நடைபெறுகின்ற இரண்டாவது சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று ஆண்டுகள்.
கொஞ்சம் போட்டாங்க நல்லா இருக்கும்.
அக்கா வீட்டுல தங்கச்சி வீட்டுல விட்டு விட்டு வந்தேன்.
ஆஃப் பண்ணிட்டேனே, ஆஃப் பண்ணிட்டேனே.